நம்ம எல்லாருக்குமே தீபிகா படுகோன் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியும். அட்லியோடைய இயக்கத்தில் அல்லு அர்ஜுனுடைய நடிப்பில் அந்த படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாயிட்டு இருக்கு. இது இல்லாமல் ஆல்ரெடி நமக்கு வந்த நியூஸ் மாதிரியே பிரபாஸோட இணைஞ்சு ஸ்பிரிட் சந்தீப் ரெட்டி வங்காவுடைய இயக்கத்தில் இந்த திரைப்படத்துலையும் அவங்க நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அதுவும் கன்ஃபார்ம் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. இதோட முடியல, இனி வரிசையாக அவங்களுக்கு நிறைய படங்கள்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாமே பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்களாக மாட்டிக்கிட்டே இருக்கு வலையில அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அடுத்தபடியாக கல்கி 2898 AD அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதோடைய ரெண்டாம் பாகத்தை எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுல தீபிகா படுகோனுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அதனால ஆல்மோஸ்ட் அவங்களோட கதாபாத்திரமே அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி தான் இதுலயும் கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ வரிசையா நிறைய திரைப்படங்கள் பெரிய பெரிய பட்ஜெட்ல உருவாக்கக்கூடிய திரைப்படங்களா தீபிகா படுகோனுக்கு கமிட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். anushka செட்டி எப்பவுமே இவங்களுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இவங்க கொஞ்சமா உடன் பருமன் ஆயிருச்சு, அதனால படங்கள்லாம் கிடைக்கல, பாகுபலி 2லாம் நிறைய பிரச்சனைகளாச்சு, இப்படிலாம் நிறைய பேசினாலும் மிஸ்டர் டி மிஸ்டர் பாலிச்செட்டி அப்படின்ற திரைப்படத்துல தான் நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் பெரிய அளவில் ஹிட் கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். anushka வுடைய அடுத்தடுத்த திரைப்படங்கள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா ஃபீமேல் லீடிங் சப்ஜெக்டா நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பெரிய ஹிட் tamil cinema ல கொடுத்தாகணும் அப்படின்றதுக்காகவே இப்போ லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்துல kaithi2 அப்படின்ற திரைப்படம் இப்போ உருவாக காத்திருக்கு இல்லையா, அந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஒரு லேடி கேங்ஸ்டரா anushka நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து கதை ரொம்ப பிடிச்சு போய் எல்சியூவா உடனே ஓகே அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். ஸோ சீக்கிரமாவே லேடி கேங்ஸ்டரா kaithi2 படத்துல நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு கைதி படம் பார்க்கும் போதே தெரிஞ்சது அதுல பிளாஷ்பேக் ஏதோ ஒன்று பெருசா இருக்கு அப்படின்னு. அந்த பிளாஷ்பேக் தான் இந்த கைதி 2ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பிளாஷ்பேக் மட்டுமே இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக்காகவும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இப்போ தேர்ட் பார்ட்டுக்கான ஒரு லீடாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது லீடுனா அடுத்த பார்ட் எடுக்கிற மாதிரிலாம் கிடையாது, ஆல்மோஸ்ட் அடுத்த பாகமாக டோட்டலாக க்ளோஸ் பண்ணுறோம் பாருங்க, அது எல்சியோட கனெக்ட் பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே இதை பற்றின ஒவ்வொரு அப்டேட் நமக்கு வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். காஜல் அகர்வாலை பொறுத்த வரைக்கும் இப்போ சிக்கந்தர் அப்படின்ற படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு கொடுக்கல அப்படின்னாலும் ஒரு படமாக ஒரு தரமான படம்ன்ற மாதிரி தான் ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு பேர் வாங்கி கொடுத்த திரைப்படம். இதில் KajalAggarwal ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு படமும் KajalAggarwal பற்றின அப்டேட் வராமே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் ஒன்று பண்ணுறேன் பாருங்க, இப்போ tamil cinema இல்லை தெலுங்கு சினிமாவில் இருக்கிற மாதிரியான படங்கள்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணும், அப்படி பண்ணணும்னா அதுக்கு நம்ம தான் களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அவங்களே ஒரு திரைப்படத்தை தயாரிக்க போறதாகவும் அந்த படத்தை அவங்களே இயக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சீனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க கூட பெருசா ரிஸ்க் எடுக்கல. ஆனா KajalAggarwal படால்னு ரிஸ்க் எடுத்து நான் படம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம் பெரிய பரபரப்பை சினிமா வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. மேபி இது நிஜமாகிற நிலையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மாறப்போகுது அப்படின்றது ஓரளவுக்கு நம்மளால கணிக்க முடியுது. தமன்னா ஒரேலா 2 அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படமும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது இல்லாம ரைட் 2 படத்துல ஒரு பாட்டு காட்டியிருந்தாங்க. நிறைய பாட்டுக்கு மட்டும்தான்ப்பா டான்ஸ் ஆடுறாங்க, படங்கள்லாம் எதுவும் பெருசா பண்றது இல்லப்பா அப்படின்னு கேட்டா விவான் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு.
இந்த படத்துடைய ஷூட்டிங்கை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் வரும்போதே தமன்னா மேல இருந்தக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் பெருசாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பெரிய ரவுண்டு ஹிந்தி அண்ட் தமிழ் சினிமாவில் வருவாங்க அப்படின்னு மறுபடியும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அப்படி ஒரு கேரக்டர்லாம் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப நம்ம சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணக்கூடாது, அதனால பெருசாகவே தான் பண்ணணும். அப்படி ஒரு வேளை நமக்கு இடையில ஃபினான்ஸ் எல்லாம் தேவைப்படுச்சு அப்படின்னா உடனே ஓடணுமா, ஒரு பாட்டு காரணமா பணத்தை வாங்கினோமா அப்படின்னே ஓடிட்டு இருக்கு நம்ம வண்டி. அதனால புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்றதுக்காகவே ஃபீமேல் லீடிங் சப்ஜெக்டாக கொஞ்சம் ஹாரர்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. தேவி ஹிட்டு தான், அரண்மனை இப்போ ரிலீஸ் ஆச்சு அதுவும் ஹிட்டு தான். அதனால் பேசாமல் அப்படி இறங்கிட வேண்டியதான் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ மறுபடியும் ஒரு ஹாரர் சப்ஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் ரஜினிகாந்தோடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற திரைப்படம் Coolie. இந்த படத்துடைய ரிலீஸ் ஆகஸ்ட் 14 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள நடிச்சிருக்கக்கூடிய நாகார்ஜுனாவா இருக்கட்டும், அது இல்லாமல் முக்கியமாக அமீர் கானா இருக்கட்டும், இப்படி நிறைய நடிகர்களுடைய கதாபாத்திரம் எப்படி இதில் அமைய போகுது, இது எப்படி எல்சியோட கனெக்ட் பண்ண போறாங்க, இப்படி நிறைய குழப்பங்கள் மனசுக்குள்ள ஓடிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அமீர் கானே இப்போ என்னுடைய ரோல் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சுவாரஸ்யமான ரோல், எனக்கு கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் என்னோட அப்பியரன்ஸை நான் படத்தில் பார்க்கும்போதும் மிரண்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனால இந்த படம் தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையுமே ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அதை டார்கெட் பண்ணி தான் இப்படிப்பட்ட ஒரு திரைப்படமே எடுக்கிறாங்க. சும்மா ஒரு கதை எடுத்தோம் அப்படின்லாம் இல்லாமல் அந்த கதையை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்ன விதமே சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த வரிசையில் ஒரு புதிய அத்தியாயத்தையே உருவாக்கியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சீக்கிரமாகவே இந்த பற்றின அப்டேட் நமக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.